துலாம் ராசி என்பர்கள் எப்போதுமே பாத்தீங்கன்னா வாக்குல சுத்தம் இருக்கும். இவங்க கிட்ட பாத்தீங்கன்னா ஒரு வாட்டி பேசினா அதே தான் 100 வாட்டி பேசுவாங்க. எந்த விதமான ஒரு மாற்று பேச்சுமே இந்த துலாம் ராசி என்பர்கள் கிட்ட இருக்காது. இதனாலேயே குடும்பத்துல அதிகப்படியாக ஒரு வெறுப்புகளை சம்பாதிப்பவர்கள் இந்த துலாம் ராசி என்பர்களாக தான் இருப்பீங்க. அதே மாதிரி உங்களுடைய பேச்சுல ஒரு நளினம், ஒரு திறமை, அடுத்து பாத்தீங்கன்னா ஒரு அதாவது ஆர்ட்ல நிறைய, அதாவது டிராயிங்கோ சரி, அடுத்து பாத்தீங்கன்னா கலைகள்ல நிறைய ஆர்வங்கள் இருக்கும். சாப்பாட்டு விஷயத்தை, அதாவது ஏதாவது ஒரு புதுசு புதுசாக ஏதாவது ஒண்ண கிரியேட் பண்ணிக்கிட்டே இருப்பீங்க. தன்னுடைய நேரத்துல வாழ்நாள்ல பாத்தீங்கன்னா ஏதாவது ஒண்ணு புதுசா செய்யணும், ஏதாவது ஒண்ணு தெரிஞ்சு வச்சுக்கணும் அப்படின்ற ஒரு ஆர்வமும் அதிகமா இருக்கும். அந்த தெரிஞ்சு வச்சுக்கிட்டு அதை எக்ஸிக்யூட் பண்ணி அடுத்தடுத்து அதுல இருந்து ஒரு புதுமையான விஷயங்களை படைச்சுக்கிட்டே இருப்பீங்க. அந்த அளவுக்கு அந்த இன்னோவேட்டிவ் பவர்ன்றது இந்த துலாம் ராசி என்பர்களுக்கு அதிகமாக இருக்கும். என்ன இருந்து என்ன பிரயோஜனம்? இன்னைக்கு பாத்தீங்கன்னா நான் ஒரு மக்கு சாம்பிராணியா இருக்கேன். எங்க வீட்டுல இன்னைக்கு நான் மக்கு சாம்பிராணியா தான் இருக்கேன். என்னைய பாத்தீங்கன்னா எல்லாருமே ஒரு முட்டாள்ன்னு தான் சொல்லுவாங்களே ஒழியா, இவளுக்கெல்லாம் எதுவுமே தெரியாது, இவங்களுக்கெல்லாம் ஒண்ணுமே குடும்பத்தவே நடத்த தெரியாது அப்படின்ற அளவுக்கு தான் அந்த குடும்பஸ்தானத்துல பாத்தீங்கன்னா இவங்களை ரொம்ப மட்டமாக தான் வச்சிருப்பாங்க. இவ்வளோ திறமைகள் இருக்கக்கூடிய இந்த ராசி என்பர்களை எந்த அளவுக்கு மட்டப்படுத்தி பேசணுமோ அந்த அளவுக்கு இல்ட்ரீட் பண்ணி வச்சிருப்பாங்க அந்த குடும்ப நபர்கள். இதை எல்லாத்தையுமே தாண்டி சமாளிச்சு ஒவ்வொரு இடத்துலையும் பிரச்சனைகளை சமாளித்து வரக்கூடிய நம்ம துலாம் ராசி என்பர்களுக்கு இந்த ஜூன் மாதம் பாத்தீங்கன்னா உங்களுக்கு சாதகமாக அவன் எடுக்கிற முடிவு நம்ம துலாம் ராசி என்பர்களுக்கு தான் சாதகமாக இருக்க போகுது. அந்த அளவிற்கு சில முடிவுகள் எல்லாமே உங்களுக்கு சாதகமாக ஆகுவதற்கும் தொழில் ஸ்தானத்துல நல்ல வளர்ச்சிகள் ஏற்படுவதற்கும் இந்த அமைப்புகள் மிக அதிகமான ஒரு சாதகமான அமைப்புகளாக இருக்க போகுது. இந்த காலகட்டம் நீங்க சும்மா சாதாரணமா போய் வேலைக்கு இன்டர்வியூக்கு போவீங்க, அங்க சூப்பரா உங்களுக்கு கொடுப்பாங்க. சில பேர் அசால்ட்டா வேலையை விட்டு இன்னொரு வேலையை ஈஸியா தேடக்கூடிய ஒரு நேரம். அந்த பிசினஸ்ல இருக்கக்கூடிய அந்த பண நெருக்கடிகளை ரொம்ப அசால்ட்டா தீர்க்கக்கூடிய ஒரு நேரமாக தான் இந்த துலாம் ராசி என்பவர்களுக்கு இருக்க போகுது. எப்படி மேடம் இது சாதகமாகும்? ஜூன் மாதம் வரைக்கும், மே மாதம் வரைக்கும் நாங்க அவ்வளோ ஒரு கிரிட்டிக்கல் கண்டிஷன்ல இருக்கிறோம், நீங்க என்னமோ ரொம்ப அசால்ட்டா இந்த மாதிரி சொல்றீங்களே அப்படின்ற மாதிரியா இருக்குது இந்த துலாம் ராசி அன்பர்களின் மனநிலை. இந்த மாதத்துல பாத்தீங்கன்னா உங்களுடைய அந்த ராசி அதிபதியாகப்பட்ட அந்த சுக்கிரன் 7ஆம் இடத்துல போயாச்சு. 7ஆம் இடத்துக்கு போயிட்டாரு சுக்கிரன். பாத்தீங்கன்னா எங்கெங்கெல்லாம் உங்களுக்கு பண வரவுகள் வரணுமோ அது எல்லாத்தையும் கொடுக்க போறாரு. எங்கெங்கெல்லாம் வேலை வாய்ப்பு இருக்கோ அங்க எல்லாத்தையும் உங்களை டேர்ன் பண்ண போறாரு. வர வேண்டிய பண வரவுகள் எல்லாமே அந்த குரு 8ஆம் இடத்துல இருந்து 9ஆம் இடத்துக்கு போயிட்டார். குரு பாக்கியஸ்தானத்துல 9ஆம் இடத்துல இருக்கும் போது உங்களுக்கு என்ன பிரச்சனை வரப்போகுது? விசு மாதிரி தான், நம்ம தலைவர் விசு மாதிரி தான் பேசணும். உங்களுக்கு ஏதாவது பிரச்சனை இருக்குமா? அந்த பாக்கியஸ்தானத்துல இருக்கக்கூடிய அந்த குரு பகவான் உங்களுக்கு உண்டான பிரச்சனைகளை மிக எளிதாக சுலபமாக மீட்டெடுக்கக்கூடிய ஒரு தருணமாக தான் இருக்க போகுது. மேடம் எனக்கு 9ஆம் இடத்துலயே குரு பகவான் இருக்கிறாரு, அப்படி இருந்தா எனக்கு எப்படி மேடம் இருக்கும்? கவலையப்படாது, ஜம்முன்னு படுத்து தூங்குங்க, அதுவா எல்லாம் வரும், நீங்க ஜாலியா இருக்கலாம், நல்ல லைஃபா என்ஜாய் பண்ணலாம், எந்த ஒரு தொந்தரவுமே உங்களுக்கு இருக்காது. இந்த மாதிரி தான் இந்த துலாம் ராசி என்பர்களுக்கு இந்த ஜூன் மாதம் ரொம்ப விறுவிறுப்பான ஒரு மாதமாகவும் இருக்க போது. அடுத்து பாத்தீங்கன்னா குழந்தைகள், உங்களுடைய குழந்தைகள் சாதித்து காட்டக்கூடிய ஒரு தருணம். என் பையனாச்சு, என்னுடைய பொண்ணாச்சு, இப்படி படிச்சிருக்கிறா, இப்படி மார்க் எடுத்துறா, இந்த காலேஜ்ல அவளுக்கு சீட் கிடைச்சிருக்கு, இந்த இடத்துல அவளுக்கு சீட் கிடைச்சிருக்கு அப்படின்னு மார்த்தட்டக்கூடிய ஒரு நேரம். என்னுடைய குழந்தைகளை பற்றி அந்த ஒரு பெருமையாக பேசிக்கொள்ளக்கூடிய ஒரு டைம் தான் இந்த ஜூன் மாதம். இதற்காக தானே இந்த துலாம் ராசி என்பர்கள் ரொம்ப வருஷமா காத்துட்டு இருக்கிறீங்க. கிட்டத்தட்ட ஒரு 15 வருஷமா காத்துட்டு இருக்கிறீங்க. அந்த வருடம் பாத்தீங்கன்னா உங்களுக்கு இப்போ ஒரு காய் காய்த்து கனி, பூ பூத்து காய் காய்த்து கனிஞ்சிருக்கு. அந்த பழம் வந்து உங்க கையில வந்து விழுது. எவ்வளோ ஒரு அற்புதமான ஒரு நிகழ்வு இந்த துலாம் ராசி என்பர்களுக்கு இந்த ஜூன் மாதம். நீங்க நினைச்சதை சாதிச்சிட்டீங்க. உங்க குழந்தைகளை இங்கதான் படிக்க வைக்கணும்னு நினைச்சீங்க, கண்டிப்பா அதை சாதித்து நிற்கக்கூடிய ஒரு டைமாக தான் இந்த துலாம் ராசி என்பர்களுக்கு இருக்க போது. இந்த காலகட்டம் திருமண உறவுகள்ல, திருமண பந்தத்துல ஒரு மகிழ்ச்சியா இருக்க போது. அப்படியே என்ன சொல்றது, ஒரு லக்ஸுரி கார்ல தான் உங்களுக்கு வரவேற்பு. அடுத்து பாத்தீங்கன்னா ஒரு ஆடம்பரமான ஒரு திருமணம், உங்களுடைய விருப்பப்படி அந்த திருமணம் அமைய போகுது. இந்த மாதிரிலாம் இருக்கக்கூடிய ஒரு நேரமாக தான் இந்த துலாம் ராசி என்பர்களுக்கு இருக்க போகுது. புதுசா திருமண முயற்சிகள்ல ஈடுபடக்கூடிய இந்த துலாம் ராசி என்பர்களுக்கு போன இடத்துல, அதாவது முதல் வரன் ஏதாவது பாக்குறீங்க அப்படின்னா அந்த இடத்துலயே உங்களுக்கு அந்த வரனை புடிச்சிடும். ஒரு பொண்ணு பார்க்க போறீங்கன்னா பொண்ணை புடிச்சிடும். ஒரு பையனை பார்த்து போட்டோ பாக்குறீங்க அப்படின்னா இந்த பையன்தான் நமக்கு சூட் ஆகுவாங்க அப்படின்ற மாதிரியாக அந்த வரன்கள் உடனே மனதை கவரக்கூடிய ஒரு வரன்களாக தான் இந்த துலாம் ராசி என்பர்களுக்கு இருக்கும். இதனால பாத்தீங்கன்னா இந்த மாதத்துல சட்டு சட்டுன்னு உங்களுக்கு எல்லாமே அடுத்தடுத்த விஷயங்கள், அடுத்தடுத்த ஒரு ப்ராசஸ் எல்லாமே நடக்கக்கூடிய ஒரு நேரமாக தான் இந்த துலாம் ராசி என்பர்களுக்கு இருக்க போது. இந்த ராசி என்பர்கள் இந்த காலகட்டம் அதிகப்படியாக சுற்றுலா செல்லக்கூடிய ஒரு டைம். எங்கேயாவது ஒரு இடத்துக்கு போகணும். ஜூன் மாதத்துல பாத்தீங்கன்னா வெக்கேஷன்லாம் முடிஞ்சிடும். ஆனாலும் இப்பந்தான் இந்த துலாம் ராசி என்பர்கள் எங்கேயாவது லீவ் போட்டு எங்கேயாவது ஒரு 10 நாள் போகணும்பா, என்னால அப்படியே மென்டல் டென்ஷன் தாங்க முடியல, அந்த அளவுக்கு ரொம்ப ப்ரெஷரைஸ்டா இருக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு தன்னுடைய குடும்பத்தோட சில நேரங்களை செலவு செய்யக்கூடிய ஒரு நேரமாக தான் இந்த ஜூன் மாதம் இருக்க போகுது. ஜூன் மாதத்துல ஒரு 10 நாள் கண்டிப்பா உங்க குடும்பத்தோட ஒரு நல்ல ஒரு மகிழ்ச்சிகரமாக செலவு செய்யக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். பணம் காசு எவ்வளவோ செலவாகுது, என்னுடைய மன நிம்மதிக்காக நான் செலவு செஞ்சுக்கிறேன் அப்படின்ற மாதிரியாக சில விஷயங்களை நீங்களே முன்னின்று நடத்தக்கூடிய ஒரு நேரமாக தான் இருக்கும் இந்த காலகட்டம். துலாம் ராசி என்பர்களுக்கு ஒரு தசாபுத்திய ஒரு மோசமான நிலையில இருக்கு, ஏதோ ஒரு சனி திசையோ ராகு திசையோ கேது திசையோ செவ்வாய் திசையோ இந்த மாதிரியான பாவ கிரகங்களின் தசாபுத்திகள் நடக்குது அப்படின்ற பட்சத்துல இந்த துலாம் ராசி என்பர்கள் உங்களுடைய பணத்தை கொஞ்சம் சேர்க்கறதுல கொஞ்சம் கவனமா இருக்கணும். யார்கிட்டையும் போய் கடன் கொடுத்துடக்கூடாது, யார்கிட்டையும் போய் நீங்களும் கடன் வாங்கக்கூடாது. வாங்குனீங்கன்னா அந்த கடனை திரும்ப செலுத்த முடியாத ஒரு சூழ்நிலை இந்த மாதத்துல அமைப்புகள் இருக்கு. அதனால கடன் வாங்குறதோ கடன் கொடுக்கறதோ ரொம்ப என்டர்டைன் பண்ணாதீங்க இந்த துலாம் ராசி என்பர்கள். இந்த ஜூன் மாதத்துல வெளிநாடு போகிறவங்க, வெளிநாட்டுல அங்க செட்டில் ஆகணும் அப்படின்னு நினைக்கிறவங்க அதற்குண்டான முயற்சிகள், அதற்குண்டான டாக்குமெண்ட் ப்ராசஸ் என்னென்னலாம் இருக்கோ அதெல்லாத்தையுமே நீங்க தாராளமா பண்ணலாம். ஏன்னா உங்களுடைய 12ஆம் வீட்டு அதிபதியாகப்பட்ட அந்த புதனாகப்பட்டவர் மாதத்தின் இறுதியில பாத்தீங்கன்னா உங்களுடைய 10ஆம் இடத்திற்கு வர்றார். 10ஆம் இடத்திற்கு வரும்போது கண்டிப்பாக அந்த டாக்குமெண்டேஷன் கிளியரன்ஸ் எல்லாமே இந்த துலாம் ராசி என்பர்களுக்கு மிக சுலபமாக நடைபெறக்கூடிய ஒரு நேரம். H1B visa கிடைச்சிருக்கு, எங்களுக்கு இன்னும் வேலை கிடைக்கல அப்படின்றவங்களுக்கு எல்லாம் அங்க வேலைகள் கிடைக்கிறதுக்கு உண்டான ஒரு மாதமாக தான் இந்த ஜூன் மாதம் இருக்க போகுது. குழந்தைகளினுடைய வளர்ச்சியில அபரிமிதமான வளர்ச்சிகள், அவர்களினுடைய கல்வியில நல்ல ஒரு சிறந்த கல்விகள், இது எல்லாத்தையுமே கொடுக்கக்கூடிய ஒரு மாதமாகவும் இந்த துலாம் ராசி என்பர்களுக்கு இருக்க போகுது. இது எல்லாமே நம்ம கோச்சார நிலவரப்படி பலன்களை கணிச்சு சொல்லியிருக்கிறோம். உங்களுடைய தசாபுத்தி பலன்களை பார்க்கணும், அடுத்து சுய ஜாதக பலன்களை பார்க்கணும் விருப்பப்படுறவங்க கீழே இருக்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப்ல மெசேஜ் பண்ணுங்க. நான் டைரக்ட் அப்பாயின்மெண்ட் கிடையாது, ஃபோன் ஆன்லைன் டைரக்ட் அப்பாயின்மெண்ட் கிடையாது, online phone consultation, video call கன்சல்டேஷனும் இருக்கு. உங்களுடைய குழந்தைகளுக்கு ஜாதகம் எழுதணும் அப்படின்றவங்களும் கீழே இருக்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப்ல அப்பாயின்மெண்ட் வாங்கி நீங்க அந்த விவரங்களை தெரிஞ்சுக்கலாம். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஆஸ்ட்ரோ பூர்ணா. நன்றி, வணக்கம்.
இந்த நிகழ்ச்சியை பற்றிய உங்கள் கருத்துக்களை கீழிருக்கும் தொலைபேசி எண் மற்றும் மின்னஞ்சலில் தெரிவிக்கலாம்.